சென்னை ரோடு வந்து ரொம்ப படு மோசமாக இருக்குன்ற மாதிரி நீங்கள் ஒரு காணொலி சமீபத்தில் போட்டிருந்தீங்க. அது என்ன?
சாலை கட்டமைப்புன்றது ரொம்ப முக்கியம். டிராஃபிக்கில் நடக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுறான் வண்டி, ஹெல்மெட் இல்லாமல் ஓட்டுறாங்க, டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது வந்து நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே ஒரு 10 மணிக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா போலீஸுக்கு தான் வேலையே. சின்ன விஷயந்தான் பெரிய விபத்துக்கே ஆளாகுதுன்னு நான் சொல்ல வரேன். சொல்லி
எத்தனையோ மாநிலங்களில், பீகார் போன்ற உத்தரப்பிரதேச மாநிலங்களில் ரோடு கூட வசதி இல்லைன்றாங்க.
ஆமாம்,
நீங்கள் இன்றைக்கி சின்ன விஷயத்துல நோட்டீஸ் பண்ணுறீங்க. இன்றைக்கி வளர்ச்சி நீங்கள் எந்த அளவுக்கு நடந்ததுன்னு தான் பேசிகிட்டு இருக்கணும்.
இந்த மாதிரி அடுத்த மாநிலங்களை ஒப்பிட்டு ஒப்பிட்டு நம்மளோட குறைகளை பூரா மறைச்சிடறோம் நம்ம. அதாவது பீகாரை விட முன்னேறி மாநிலம், பீகாரில் ரோடே இல்லை, நாங்கள் ரோடு போட்டோம்னு சொல்லி திருப்தி அடைய முடியாதுல்ல. அவன் ரோடே இல்லைன்னா கூட நான் பரவாயில்லன்னு கேட்குறேன். நீ ரோடே இல்லாமல் வச்சிரு, நான் பாட்டு போகிறேன். ஆனால் ரோடு போட்டோம்ன்ற பேரில் ரோட்டை அயோக்கியத்தனமாக போட்டு வச்சிருக்கு. அதை இல்லை நான் சொல்கிறேன்,
இல்லை, ஒரு சில தவறு நடக்குங்க. அதுக்காக வந்து அது பெரிய மேஜர் இஷ்யூவாக அந்த அரசு ரோடு போடுறவங்க மீது நீங்கள் திட்டமிட்டு இதை குற்றச்சாட்டு செலுத்துகிற மாதிரி இந்த விஷயத்த சொல்கிறீங்க.
இல்லை இல்லை திட்டமிட்டே தான். திட்டமிட்டுனா சாலை வந்து ஒழுங்கு இல்லாமல் இருந்தால் கேட்கத்தான் செய்வான். நீ
அரசுகிட்ட கோரிக்கை வைக்கல, மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்கிறது, தாசில்தார்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி மனுவெல்லாம் கொடுத்து அது உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்கல்ல.
ஆமாம் கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அதாவது எத்தனை மனு கொடுக்குறது உங்களுக்கு? அதாவதுங்க மனு கொடுத்தாச்சு, புகார் கொடுத்தாச்சு, இதெல்லாம் தூக்கி அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மக்கள் அதிகார கழகத்தின் பொதுச் செயலாளர் வெற்றிவேல் செழியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை ரோடு வந்து ரொம்ப படு மோசமாக இருக்குன்ற மாதிரி நீங்கள் ஒரு காணொலி சமீபத்தில் போட்டிருந்தீங்க. அது என்ன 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 ஏன் அப்படி போட்டீங்க, எதனால்?
இப்போ சாலை கட்டமைப்புன்றது ரொம்ப முக்கியம். டிராஃபிக்கில் நிறையா தப்பு நடக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுறான் வண்டி, ஹெல்மெட் இல்லாமல் ஓட்டுறாங்க, டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது வந்து நிறையா இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே ஒரு 10 மணிக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா போலீஸுக்கு தான் வேலையே. என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா 2 வீலரு 4 வீலர்லாம் மடக்கி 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 ஏதாவது சொல்லி ஃபைன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த ஃபைன் போட்டுக்கிட்டு இருக்க இடத்துல தான் அந்த ரோடு அவ்வளோ மோசமாக இருக்கும்.
மக்கள் வந்து சரியாக போகல, பிரச்சனையாக இருக்குது, இல்லை அவங்க இப்போ அவங்க சேஃப்டி தானே பண்ண போகிறாங்க. ஹெல்மெட் போடுறதுனால ஏன் பயன் போடுறதுனால உங்களுக்கு என்ன தவறு இருக்குது?
இல்லை நான் அதை ஏற்றுக்கிறேன்.
ம்
ஹெல்மெட்டுக்கு ஃபைன் போடுங்க, எல்லாம் செய்யுங்க, சேஃப்டிக்கு போடுறோன்றீங்க.
ம் ம்
எனக்கு அதில் மாற்று கருத்து இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஃபைன் போடுறதுனால வந்து அந்த ஃபைனுக்கே வேறு நோக்கம் இருக்குது. இருந்தாலும் நான் அதுக்குள்ளே போக வரல, சரி நீங்கள் ஃபைன் போட்டுக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் சாலை இவ்வளோ மோசமாக இருக்கே, அதுக்கு யார் ஃபைன் போடுறதுன்னு என் கேள்வி சந்தேகமாக இருக்குது எனக்கு. போலீஸுக்கு அதுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்னு தெரியல எனக்கு. எப்படி மோசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ராமாபுரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டிஎல்எஃப்னு ஒரு இது இருக்குது. அங்கே வந்து ஐடி தொழிலாளர்கள் நிறைய வேலை செய்கிறாங்க. பயங்கரமான டிராஃபிக்கான ஏரியா அது. டிஎல்எஃப்லேருந்து நீங்கள் கிண்டி வாரீங்க, டிஎல்எஃப் தாண்டினோடனே அந்த மியாட் ஹாஸ்பிட்டலில் ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்தை தாண்டினோடனே பாருங்களேன், அதுலேருந்து அந்த கிண்டி வரைக்குமே ரோடு அவ்வளோ மோசமாக இருக்கும். தார் ஊற்றி தான் ரோடு நல்லா தான் போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். தார் ரோடு தாங்க இருக்கும். ஆனால் அந்த தார் ரோடு ஒரே லெவலில் இருக்காது. ஒரு பக்கம் மேடாக இருக்கும், ஒரு பக்கம் பள்ளமாக இருக்கும். திடீர்னு பள்ளத்தில் விழுகிற மாதிரி இருக்கும், திடீர்னு மேட்டில் ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி சாலை இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு டூ வீலரில் போகிறவங்க கண்டிப்பாக விபத்து ஏற்படுறதுக்கு ஆகும். டூ வீலர் த்ரீ வீலர் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அந்த அளவுக்கு பேலன்ஸ் கிடையாது. அப்போ இது போன்ற சாலைகள் சீராக இல்லாமல் மேடு பள்ளமாக சாலையே அப்படி போடப்பட்டிருக்கு. நான் சொல்கிறது பள்ளமாக இருக்கிற இடத்துல டேமேஜாக இருக்குன்னு நான் சொல்ல வரல. போட்ட சாலையே அவ்வளோ மோசமாக போட்டிருக்காங்க. ஒரு இடத்துல தார் அதிகமாக ஊற்றிருக்கோம், ஒரு இடத்துல தார் கம்மியாக இருக்கும், ஒரு இடத்துல பள்ளமாக இருக்கும், ஒரு இடத்துல மேடாக இருக்கும்.
இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு சாலை போடுறவங்களுடைய செயல்தான். இப்போ சாலை போடுறது அரசு தான்.
அப்போ அரசுக்கு இதுக்கெல்லாம் எந்த தொடர்பும் இல்லையா? ம்
சாலை போடுவதற்கு பொறுப்பேற்றிருக்க அரசு இருக்கு இல்லைங்களா, பொதுப்பணித்துறை இருக்குது, அது சாலைக்குன்னு ஒன்று இருக்குது, அந்த துறை தான் அதுக்கு பொறுப்பேற்கணும்.
ம் ம்
அப்போ அந்த துறை இப்படி ஒரு சாலைன்றது முக்கியமானதுங்க. நீங்கள் சாலை ஒழுங்கா இல்லைன்னா எல்லா விபத்தும் நடக்கும், உயிர் போயிடும். அப்போ எந்த உயிர் இப்போ அந்த சாலையில் ஒருத்தர் வந்து செத்து போயிட்டான்னு வச்சுங்க, எவனும் சாலை மேலே கேஸ் போகிறது கிடையாது.
சாலை எப்படி மேலே எப்படிங்க கேஸ் போடுவாங்க? ம் ம்
முடியாதுல்ல, முடியாது, அப்படி ஒன்று இருக்குல்ல. ஆனால் அது முக்கியமாக இருக்குது, உயிர் போகிறதுக்கு விபத்து ஏற்படுறதுக்கு முக்கியமாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டீங்க சாலை மேலே எப்படிங்க கேஸ் போட முடியும்? ஆனால் சாலை இருக்குது, உயிர் அதாவது விபத்து ஏற்படுத்தும் வகையில் சாலையே அப்படி போடப்பட்டிருக்குன்னு சொல்ல வரேன் நானே. சாலை டேமேஜ் ஆனது வேறங்க, ஆனால் சாலையை அப்படி போட்டால் எப்படி இருக்கும்? போட்டிருக்காங்க. நீங்கள் வேணால் போய் பாருங்கள், நாளைக்கு போனால் ஃப்ரீயாக தான் பாருங்கள். அந்த பாலத்தை தாண்டின உடனே ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் தார் ரோடு நினச்சி நல்லா போயிட்டு இருப்பீங்க சார், திடீர்னு பள்ளமாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பாதாள சாக்கடை இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த மூடி இருக்கும், அங்கங்கே மூடி மூடியாக இருக்கும். அந்த பாதாள சாக்கடை மூடி டவுனில் இருக்கும்.
இல்லை, இந்த சாலை போக்குவரத்தை பற்றி சொன்னீங்களே, மற்ற நாடுகளை காட்டிலும் இல்லை மற்ற மாநில காட்டிலும் சாலை போக்குவரத்தாக இருக்கட்டும் இல்லை பொது போக்குவரத்து இதில் தமிழ்நாடு நல்லா முன்னேறிய மாநிலமாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நோட்டீஸ் பண்ணி இதை சொன்னால் எப்படி ஏற்றுக்கிறது?
முன்னேறிய மாநிலம் தான். அதாவது
ம் நீங்கள் சின்ன சின்ன இந்த சின்ன சின்ன நோட்டீஸ் பண்ணுறீங்க.
சின்ன சின்ன விஷயம்தான் பெரிய விபத்துக்கே ஆளாகுதுன்னு நான் சொல்ல வரேன். இது
எத்தனையோ மாநிலங்களில் பீகார் போன்ற உத்தரப்பிரதேச மாநிலங்களில் ரோடு கூட வசதி இல்லைன்றாங்க.
ஆமாம்,
நீங்கள் இன்றைக்கி சின்ன விஷயத்தெல்லாம் நோட்டீஸ் பண்ணுறீங்க. இன்றைக்கி வளர்ச்சி நீங்கள் எந்த அளவுக்கு நடந்ததுன்னு தான் பேசிகிட்டு இருக்கணும்.
அதாவது இந்த மாதிரி அடுத்த மாநிலங்களை ஒப்பிட்டு ஒப்பிட்டு நம்மளோட குறைகளை பூரா மறைச்சிடறோம் நம்ம.
ம்
அதாவது பீகாரை விட முன்னேறிய மாநிலம், பீகாரில் ரோடே இல்லை, நாங்கள் ரோடு போட்டோம்னு சொல்லி திருப்தி அடைய முடியாதுல்ல. அவன் ரோடே இல்லைன்னா கூட நான் பரவாயில்லன்னு கேட்குறேன், நீ ரோடே இல்லாமல் வச்சுட்டு நான் பாட்டு போகிறேன். ஆனால் ரோடு போட்டோம்ன்ற பேரில் ரோட்டை அயோக்கியத்தனமாக போட்டு வச்சுருக்கேன், விபத்து ஏற்படுத்துகிற மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இந்த
இல்லை, ஒரு சில தவறு நடக்குங்க.
இல்லை நான் சொல்கிறேன்,
அதுக்காக வந்து அது பெரிய மேஜர் இஷ்யூவாக அந்த அரசு மேலோ இல்லை இந்த இப்போ ரோடு போடுறவங்க மீதோ நீங்கள் திட்டமிட்டு இதை குற்றச்சாட்டு செலுத்துகிற மாதிரி இந்த விஷயத்த சொல்கிறீங்க.
இல்லை இல்லை, திட்டமிட்டே தான். திட்டமிட்டுனா சாலை வந்து ஒழுங்கு இல்லாமல் இருந்துச்சா கேட்க தான் செய்வான். நீங்கள் எப்படி இருக்குன்னா, எப்பா அவன் வந்து 5 பவுன் சங்கிலி தான் அறுத்தான், அவன் வந்து 2 பவுன், நான் 2 பவுன் தானே அறுத்தேன்ற மாதிரி. குற்றத்தில் சின்ன குற்றம் பெரிய குற்றம் ஒன்று கிடையாது. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பீகாரில் ரோடே இல்லை, நான் ரோடு போட்டிருக்கேன் பத்தாதான் உனக்குன்னு கேட்குற மாதிரி இருக்குது. பீகாரில் வந்து கம்மியாக தான் கலெக்ஷன் ஆகுது வரி பணம், இங்கே அதிகமாக கலெக்ஷன் ஆகுதுல. இங்கே நீங்கள் சாலையை வந்து இங்கே நீங்கள் தானே சொல்கிறீங்க தமிழ்நாடு வந்து மத்திய அரசாங்கம் அவ்வளோ ஒடுக்குமுறை செலுத்தினாலும் தமிழ்நாட்டில் நாங்கள் நிதி நிலைமையில் விஞ்சி இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல. அப்போ நீங்கள் சாலையை ஒழுங்காக போகிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ சாலைகள் நான் சொல்கிறதுங்க, கிராமப்புறங்களில் சாலைகள் அப்படி இருக்குன்னா கூட நான் ஏற்றுக்கிருவேன். சென்னையில் இருக்க அப்படி சாலைகள், இது ஒன்று. சாலைகள் விபத்தை ஏற்படுத்த வகையில் போடப்பட்டே இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
புள்ளிவிவரம் காட்டுங்க.
புள்ளி ஓரம் நடைமுறை இல்லை,
இந்த ரோடு போகிறனால இவ்வளோ விபத்துகள் நடக்குது அப்படின்னு யாரும் புள்ளிவிவரம் சொல்ல முடியுமா?
புள்ளி ஓரம் என்கிட்ட கிடையாது. ஆனால் நடைமுறையிலேருந்து நான் பேசுகிறேன்.
ம் ம் ம்
நீங்கள் வந்து போய் பாருங்கள். இல்லை சாலையில் பயணிக்கிற மக்கள்கிட்ட உங்களுக்கு இந்த இதில் நீங்கள் சேனலில் போட்டு விடுவீங்க இல்லையா, அங்கே உங்களுக்கு வரும் பாருங்கள், கமெண்ட்ஸே வரும் உங்களுக்கு.
ம் ம்.
சாலையில் பயணிக்கிறேன், நான் பயணிக்கிறேன், அதனால் சொல்கிறேன். நான் அனுபவத்திலேருந்து சொல்கிறேன், நான் புள்ளி ஓரத்துலேருந்து பேசலை. என்னோடய ப்ராக்டிக்கல் அனுபவத்தில் நான் டெய்லி வந்து 100 கிலோமீட்டர் ஓட்டுறேன் சார். நான் இது எதுக்கு அவங்கள்ட்ட பேச வரேன்னா, நான் 100 கிலோமீட்டர் இந்த சாலையை 100 தினந்தோறும் நான் சாலையை 100 கிலோமீட்டர் பயன்படுத்தின விளைவாக பேசுகிறேன். நான் ப்ராக்டிக்கல் நாலேஜ்லேருந்து பேசுகிறேன். நீங்கள் புள்ளி ஓரத்துலேருந்து பேசுறது கூட சரியாக வருமானு தெரியல. புள்ளி ஓரத்தோடு எது முக்கியம்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ப்ராக்டிக்கல் தான் முக்கியம். ஆனால் ப்ராக்டிக்கலாக அனுபவித்து பேசுகிறேன். எந்த சாலையும் தார் ரோடு தான் நல்லா இருக்குன்னு நீங்கள் நம்பி போக முடியாத அளவுக்கு இருக்குது. இது ஒன்று. இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், மெட்ரோவுக்கு தோன்றோம், அது தோன்றோம், தண்ணிக்கு தோன்றோம்ன்றது அது எப்பயும் போல் வழக்கம் போல் நடக்குது. மாம்பழத்துக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா, இங்கே இருக்க மாம்பழத்துக்குள்ளே போனீங்கன்னா எந்த சாலை எப்போ எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு ஒரு சாலை வந்து அடைச்சி வச்சுருப்பாங்க.
இல்லை, மெட்ரோ போடுறது இதெல்லாம் நகரத்தோட வளர்ச்சிக்கு தானே.
வளர்ச்சிக்கு தான்.
பொது போக்குவரத்தை வந்து அகலப்படுத்தணும், விசாலப்படுத்தணும்.
ஆமாம்
அப்போது எங்களை போன்ற வேலையிலேருந்து வர்றதுக்கு ஸ்பீடாக விரைவாக போகணுன்றது தான் போடுறாங்க. அதில் என்ன தவறு இருக்குது?
ஆமாம், தவறு இல்லை. ஆனால் நான் சொல்கிறது, நீங்கள் மெட்ரோவுக்கு போடுங்க, நீங்கள் வந்து ட்ரைனேஜ் கட்டுங்க, எல்லாமே தவறு கிடையாது, வளர்ச்சிக்கு தான். ஆனால் அது என்ன முறையில் செய்கிறீங்கன்றது தான் முக்கியம். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ பாதாள சாக்கடைக்குன்னு நடு ரோட்டை நீ தோன்ற, சரியா? அந்த பாதாள சாக்கடைக்கு எப்படி தோன்றாங்கன்னு நீங்கள் பம்மல் பகுதியில் பாருங்கள். இந்த தாம்பரம் மாநகராட்சி அந்த கூத்து நடக்குது. தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட இடங்கள்லாம் இன்றைக்கி பாதாள சாக்கடை திட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த பாதாள சாக்கடை திட்டம் எப்படி நடக்குதுன்னா, ஒரு வருஷமாக நடக்குது. அந்த ஒரு வருஷமாக எப்படி நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தோண்டின இடத்தவே பல முறை தோன்றான். ஒரு சாலை, அதாவது பயணிகள் பாதுகாப்பாக பயணிக்க வேண்டிய ஒரு முக்கியமான சாலைகளில் நடுவில் நீ பள்ளத்தை தோண்டிக்கிட்டே போகிற, தோண்டு, நான் வேணான்னு சொல்லல, தோண்டிட்டு அந்த பள்ளத்தை நீ மூடுற இல்லையா, அதைத்தான் பிரச்சனைன்னு நான் சொல்கிறேன். அந்த பள்ளத்தை நீ மூடும் போது மீண்டும் அந்த சாலையில் பயணிகள் இல்லை வாகனங்கள் போகிற மாதிரி மூடுன்னு நான் சொல்கிறேன். நீ என்ன செய்யறேன்னா அப்படியே பொக்லினை வச்சு அள்ளி தெளிச்சிட்டு போயிடுற. அது வந்து குண்டும் குழியுமா இருக்குது. நீங்கள் வந்து டூ வீலரே போக முடியாது. ஒரு ஆட்டோ போனால் மாட்டிக்கிறோம்.
அப்போ அந்த பாதையில் நீ வந்து உன்னோட வேலையை முடிச்சுட்டு நீ அந்த பாதையை மீண்டும் செப்பனிட்டு நீ சரி பண்ணுற இல்லையா, சரி பண்ணும்போது ஒழுங்காக நீ சரி பண்ண மாட்டுற. அது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா பயணிகளுக்கு பெரிய அளவில் விபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையுது. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் அதில் விழுந்து செத்து போயிட்டாங்கன்னா ஒருத்தன் சாலையில் விழுந்து செத்து போயிட்டேன்னு எவனும் சொல்கிறது கிடையாது. ஆனால் எத்தனை பேர் நாங்கள் மக்களை கேட்டேன், அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நான் டெய்லி நான் நிறைய பேர் நான் தூக்கி விட்டுருக்கேன் விழுந்துன்னு சொல்கிறாரு ஒருத்தர். நான் சொல்கிறதுங்க இதில் அவர் அவ்வளோதான் சொல்ல முடியும். அப்போ நீ சாலையை சேதப்படுத்தி இல்லையே சாலையை தோண்டி நீ ஒரு வேலை செய்கிற, வளர்ச்சிக்கு செய்கிறேன்னா செஞ்சுட்டு போ. ஆனால் அந்த சாலையை நீ மூடும் போது ஒழுங்காக மூடலைன்றதான் என் கேள்வி. அப்போ மீண்டும் மீண்டும் தோன்ற, மீண்டும் மண்ணை சும்மா போடுற, ஒரு மழை பெஞ்சா என்ன ஆகுது சார், பள்ளம் ஆயிடுது அந்த இடத்துல, அந்த அந்த ரோடே பிளாக் ஆயிடுது. அப்போ நீ ஒரு வாரம் கழிச்சு தான் வந்து நீ அந்த மறுபடியும் தோண்ட போகிற. இப்போ ஒரு வாரம் அதில் பயணிக்கிறது எப்படி? பம்மலில் ஒரு பகுதியில், அதாவது சங்கர் நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பகுதியே இருக்குது. அந்த பகுதி முழுக்க வந்து தடை செய்யப்பட்ட பகுதி மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த சாலைகள்லாம் குண்டாங்குற தோண்டி போட்டு மக்கள் அங்கே டூ வீலரே போக முடியாது.
நீங்கள் இதை அரசுக்கிட்ட கோரிக்கை வைக்கலல்ல, மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்கிறது, தாசில்தார்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி மனுவெல்லாம் கொடுத்து அது உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்கல்ல?
ஆமாம், கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அதாவது எத்தனை மனு கொடுக்குறது உங்களுக்கு? அதாவதுங்க மனு கொடுத்தாச்சு, புகார் கொடுத்தாச்சு, இதெல்லாம் தூக்கி அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. ஏன்னா இங்கே மனுவுக்கும் எந்த மரியாதை கிடையாது, புகாருக்கும் எந்த மரியாதை கிடையாது. என்ன செய்யணும்னா ஒரு ஒன்றுக்கு மட்டும் மரியாதை இருக்குங்க, மக்கள் போராட்டங்களுக்கு மரியாதை இருக்குது. ஏன் மரியாதை இருக்குன்னா மக்கள் போராட்டம் போது அம்பலமாகுது, பிரச்சனை ஆகுது, மீண்டும் அங்கே வேலை செய்ய முடியாமல் ஒரு தடை ஏற்படுது. அது போன்ற செய்த இடங்கள்ல அங்கே அரசாங்கம் ஒழுங்காக இருக்காங்க. இப்போ ஒரு தெருவில் வந்து இந்த ரோடை நீ போட்டியா ஒழுங்காக மூடலையா, மறுநாள் ஜேசிபி உள்ளே வரக்கூடாது அப்படின்னு ஜேசிபி பிடிச்சி சில இடங்களை வச்சுக்கிறாங்க. வைக்கும் போது மறுநாள் ஒழுங்காக ரோடை போடுறாங்க. அப்போ மக்கள் எங்கெல்லாம் போராடுறாங்களா, மக்கள் எங்கெல்லாம் கேள்வி கேட்குறாங்களா, அங்கெல்லாம் சாலைகள் இப்படி வைக்கிறது இல்லையே, நீ கரெக்டாக வச்சுக்கிறீல்ல. அப்போ மக்கள் கேள்வி கேட்கணுன்றதான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. மனுக்களை வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ மனுவில் எத்தனை மனுக்கு வேலை செய்யுது அவங்க?
அப்போ மனுன்னு ஒரு பொறுப்பு கருத்து கேட்புன்னு இருக்குது, மாவட்ட ஆட்சியர் இருக்கார்.
அதெல்லாம் இருக்கும்.
ம்.
இது எல்லாமே கண் துடைப்பு தான், 100% கண் துடைப்பு தான்.
அப்போ இது கண் துடைப்பு தானா?
நீங்கள் மனுவுக்கெல்லாம் எந்த ஆக்ஷன் எடுக்கிறது கிடையாது.
ம்.
நீங்கள் போய் கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்கணும்னு வச்சுங்க, அப்படியே துடிச்சு போய் அப்படியே ஒரு பிரச்சனை இருக்கே, உங்கள் ஏரியாவில் ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு எந்த கலெக்டரான்னு சொல்லியிருக்காரா? நீங்கள் கேள்விப்பட்டீங்களா?
ம்.
அப்படியே யாரும் சொல்ல மாட்டார்.
ம்.
இவன் வேறு எடுத்துகிட்டு வந்துட்டான் மனு எடுத்துகிட்டு இங்கே 1000 வேலை இருக்குது போயன்ற மாதிரி நேரில் சொல்லாட்டினாலும் அப்படின்னு சிந்திப்பார் அவர். அதனால் மனு விடுதலை நீங்கள் வெளியே பிரச்சனையை அம்பலப்படுத்தும் போது தான் அரசாங்கம் பயப்படுது, ஒழுங்காக ரோடு போடுது. இன்னொரு விஷயம் ரோட்டில் நான் பார்த்ததில், இப்போ ரோடுன்ற டாப்பிக்லேயே பேசுவோம், சாலையை தோண்டி தான் ரோடு போகணும்னு ஒரு விதி இருக்குது. இதுக்கு முன்னால் அந்த உள்துறை இது சீஃப் செக்ரட்டரி இருந்தார் இல்லைங்களா, இதுக்கு முன்னால் ஒரு சீஃப் செக்ரட்டரி இருந்தார் சேலத்துக்கார்.
இல்லை, சாலை தோண்டி தான் போடணும்னு நீங்கள் அது அப்படியே இருக்கட்டும்.
ஆமாம்,
இப்போது சென்னை போன்ற பெருநகரங்களில் ஒரு ஒரு ரோடை வந்து பிளாக் பண்ணிட்டா இன்னொரு ரோடுக்கு மாற்று பாதை வைக்கிறதுக்குள்ள பெரிய நெருக்கடியாகுது, சிக்கலாகுது. அப்போது மற்ற வழித்தடங்கள்லையும் பெரிய டிராஃபிக் ஆகுது. அப்போது ரோடை தோண்டி போடுறதுக்குள்ள பெரிய காலதாமதம் ஆகும். அதனால தான் உடனே டக்குன்னு மேலவே போட்டுடுறாங்க.
அதாங்க, அப்படி கிடையாது.
ம்
அதாவதுங்க, ரோடை தோண்டி தோண்டி மேலே நீங்கள் மேலே போகிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறீங்க இல்லையா, அந்த காரணம் உண்மையாகவே இருக்கட்டும்.
ம் ம்
ஆனால் அப்படி தோண்டாமல் போடுவதால் என்ன பாதிப்புன்னு நான் சொல்ல வரேன். இப்போ உதாரணமாக தோண்டி போடாமல் இருந்தால் என்னதுன்னு கேட்டிங்கன்னா, நாளடைவில் இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க, ஒரு சாலை இருக்குது, சாலைக்கு இருபுறமும் வீடு இருக்குது.
ம்
இந்த வீடுகள்லாம் கட்டும் போது மேடாக தான் கட்டுறாங்க. அப்போ நீங்கள் சாலை போடும்போது அந்த சாலையை தோண்டாமல் தோண்டாமல் மேலே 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 சாலை போட்டு வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சாலையினோட மட்டம் உயர்ந்து போய் ரெண்டு பக்கம் வீடுகள் வந்து கீழே போயிடுது. இப்போ மழை காலங்களில் மழை பெய்யும் போது பண்ணும்போது தண்ணியெல்லாம் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, வடியாமல் கொண்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்குது.
ட்ரைனேஜுக்குள்ள ட்ரைனேஜ் அந்த இடத்துல.
ட்ரைனேஜ்லாம் கிடையாது, பல இடங்களில் ட்ரைனேஜ் கிடையாது.
ம் ம்
ட்ரைனேஜ் இருந்தாலுமே அது தவறு. ட்ரைனேஜ் இருந்தாலுமே சாலை மட்டத்தை விட வீடு என்பது மேலே தான் இருக்கணும் ஒழிய கீழே இருக்கக்கூடாது. அப்படி வீடு கீழே போவதற்கு என்ன காரணம்னா, சாலையை வந்து மீண்டும் மீண்டும் உயரமாக போடுவது தான். அப்படி உயரமாக போட்டுக்கிட்டே போனீங்கன்னா என்னம்னா, இது பங்கர் மாதிரி ஆயிரும் வீடுகள்லாம். இப்போ வீடுகள் கீழே போயிடுச்சு என்ன ஆகும்னா பல பாதிப்புகளுக்கு உள்ளாகும். அப்போ வீடுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மனுஷன் வீடு கட்டுன்றது அவன் வாழ்நாள் கனவு. அப்போ ஒரு வாழ்நாள் கனவாக பல இஎம்ஐ வாங்கி பல லட்சக்கணக்கான ரூபாய் கடன் வாங்கி வீடு கட்டுறான். கடைசியில் நரைச்சி போகிற வரைக்கும் அவன் இந்த கடனை கழிச்சிக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட சூழலில் அந்த வீட்டில் பள்ளத்தில் தள்ளுறது யாருன்னா, நீ ரோடு போட்டு தான் தள்ளுற பள்ளத்தில். அப்போ விதிப்படி நீ சுரண்டிட்டு அந்த ஏற்கனவே இருந்த சாலையின் மட்டம் உயராமல் நீங்கள் சாலை போடும்போது எல்லாமே பேலன்ஸாக இருக்கும்.
இப்போ ட்ரைனேஜ் இந்த ரோடு ஹைட்டாக போடுறது தான் பிரச்சனை, ஃப்ளட் ஆகுறதுக்கு.
ஆமாம், அது ஒரு பிரச்சனை. ஆமாம்,
இப்போ ஏரி ஆக்கிரமிப்போ இல்லை குளங்கள் ஆக்கிரமிப்போ அதெல்லாம் காரணம் கிடையாது.
இல்லை அதுவும் இருக்கா? இல்லை சார், நிறைய காரணங்கள் இருக்கு இல்லைங்களா?
ம்
அதில் ஒரு முக்கியமான காரணமாக அது பார்க்கணும். நீங்கள் சாலை மட்டம் உயர்வதன் மூலமாக, ஆமாம் புதுசு தான் அது, நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
ம் புதுசாக இருக்குது நீங்கள் சொல்கிறது. ம் ம்
சாலையின் மட்டம் உயர்வதனால அதுவும் ஒரு பெரிய தடை ஏற்படுத்துறதுல, நீர் வடிகிறதுல, நீர் வடிகிறதுல கூட தடை ஏற்படுத்த வேணாம், அதை விட்டுருவோம் நம்ம.
ம்
ஆனால் வீட்டோட மட்டம் பள்ளத்துக்குள்ளே போயிடுது சார். நீங்கள் பல வீடுகளை பாருங்களேன், இப்படி பார்த்தீங்கன்னா வீடு உள்ளே இருக்கும். இப்போ ஏன் அதுக்கு என்ன காரணம்னா, வீடு ஏற்கனவே உள்ளெல்லாம் இல்லை, அது மேடாக தான் இருந்துச்சு. அது இப்போ வீட்டை பள்ளத்துக்குள்ள தள்ளுனது யாருன்னா ரோடு தான். ரோடு என்ன ஆகுதுன்னா, ஒரு 15-20 வருஷத்தில் ரோடு மேலே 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 போட்டு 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 அந்த வீட்டெல்லாம் பள்ளத்துக்குள்ள தள்ளிடுச்சு. அப்போ இது வந்து இப்போ மொத்த சிட்டிலையும் மொத்த நகரத்துலேயும் நீங்கள் எல்லாமே பள்ளத்தில் போய் ரோடு மட்டும் மேலே நிற்க போகுது. இப்போ அப்போ இது என்ன ஆகுதுன்னா, மக்களோட வாழ்வாதாரத்தை வந்து பாதிக்குது அப்படின்றதும் பார்க்கணும் இதில். அப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோடை தோண்டிட்டு போனால் 2 லட்சம் 3 லட்சம் அதிகமாக செலவாகுங்க.
ரோடுங்க ஒரு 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 200 அடி ரோடு நீட்டாக இருக்குன்னு சொன்னால் அது ஒரு 20 லட்சம் 30 லட்சம்னு சொன்னால் ஒரு 3 லட்சம் 4 லட்சம் அதிகமாக செலவாகும் தோண்டணும்னா. அது எதுக்கு நான் தோண்டணும் உனக்கு, அதனால் போடு அப்படியே அப்படின்னு போடுறாங்களே ஒழிய, இப்போ கான்ட்ராக்டு ஒப்பந்தக்காரங்களும் அரசு அதிகாரிகளும் எல்லாம் கூட்டு சேர்ந்து இவங்க ஊழல் பண்ணுறதுனால தான் இது நடக்குதே ஒழிய, இவங்க நேர்மையாக மக்களுக்கு செய்யணும், பரவாயில்ல கொஞ்சம் லாபம் கிடைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி செஞ்சாங்கன்னா எல்லா ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், மக்கள் எங்கெல்லாம் விழிப்புணர்வோடு இருக்காங்களோ அங்கெல்லாம் சாலையை தோண்டிட்டு தான் நீங்கள் போடுறீங்க. சாலையை தோண்டாமலாம் போடுறது கிடையாது. அப்படி வந்து மக்கள் விழிப்புணர்வு இருக்கணும்
இல்லை, சென்னை போன்ற நகரில் சிரமன்றாங்களே.
கிடையாது.
பெரும்பாலும் நீங்கள் ரோட் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் தான் இருக்கும். அது என்ன காரணம்? அப்போ தான் மக்கள் வந்து நிறைய வேலையிலேருந்து போகிறாங்க. அப்போது நீங்கள் ரோடு தோண்டி போடுற மாதிரி இருந்தால் பெரிய சிக்கலுக்காக இருந்து அதை முன்னாடியே சொன்னேன். அப்படி தானே அது?
அதாவது அதனால் ஒரு சிக்கலும் கிடையாது.
ம்
அதாவது சாலையை தோண்டி போடுறதுக்கும் மக்கள் நடமாடுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்
ஏங்க நீங்கள் வருஷ கணக்கில் வேலை செஞ்சுக்கிட்டீங்க, ரோட்டை தோண்டி வச்சுக்கிட்டு நீங்கள் பாதாள சாக்கடைன்ற பேரில் வருஷ கணக்கில் தோண்டி வச்சிங்களா, அப்போல்லாம் என்ன சிக்கல் இருக்குது? இது ரோடு போடுறது தோன்றதுக்கு ஒரு நாள், போடுறதுக்கு ஒரு நாள், இதுக்கு என்ன சிக்கல் இருக்குது? வருஷம் பூரா தோண்டி வச்சு ஏங்க தோண்டின குழி தோண்டினப்பெல்லாம் எதுக்கு தோண்டினாலே தெரியாது, நடு ரோட்டில் தோண்டி வச்சுருப்பான். இது ஒரு நாள் அது கிடக்கும் 6 மாதத்துக்கு இந்த குழி அப்படியே இருக்கும், இருக்கா இல்லையா? இப்போ சாலையை பற்றியான கண்ணோட்டமும் சாலைக்கும் மக்களுக்குமான உறவு இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியம்.
இல்லை, இந்த மாதிரி நீங்கள் சாலை போட்டு ஓரளவுக்கு ஹைட் ஆயிடுச்சு, மோசமான கட்டமைப்பாக இருக்குது அப்படின்னு சென்னையில் முக்கியமான நகரம் எதை பார்க்குறீங்க?
நிறையா இருக்குது, எல்லா இடங்களையும் அப்படி தான் இருக்குது.
ம்
நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் ரூரல் சைடில் கொஞ்சம் சென்னையை விட்டு, சென்னையோட மையப்பகுதியை விட்டு வெளியே போனீங்கன்னா நீங்கள் தெரியும், அழகாக தெரியும்.
ம் ம்
சிமெண்ட் ரோடு குறிப்பாக பாருங்கள், பல சிமெண்ட் ரோடுகள் அப்படியே கட் பண்ணியிருக்கும். அது அனாதையாக வந்து நீங்கள் வந்து வீட்டை விட 2 அடி 3 அடி உயரமாக இருக்கும். பல வீடுகள் வந்து அது ஒரு படிக்கட்டி மாதிரி மேலே ஏறி போகிற சூழல் இருக்குது. அப்போ இது இன்னும் 4 அடி என்ன கேட்டு இன்னொரு சிமெண்ட் ரோடு போட்டாலும் முடிஞ்சு போச்சு. நீங்கள் பள்ளத்தில் தான் இருக்கணும். இந்த குண்டு, இந்த எதிரி நாட்டு இராணுவம் குண்டு போட்டால் நீங்கள் பதுங்குவீங்கள, பதுங்குழி, அந்த மாதிரி வீடெல்லாம் ஆயிடுச்சு. இப்போ
அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச நகரங்களை சொல்ல முடியுமா?
நிறைய நிறைய வீடுகள் அப்படி போயிடுச்சு.
ம்
அதாவது இன்றைக்கி பல்லாவரம் பகுதியில் நான் சொல்கிறது பொழிச்சலூர் அப்படின்ற ஒரு நான் கிராம பஞ்சாயத்தே சொல்கிறேன், குறிப்பிட்டு சொல்கிறேன் நான்.
ம்
அங்கே போய் நீங்கள் பாருங்கள், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் கட்டின வீடுகள்லாம் பள்ளத்துக்குள்ளே போயிடுச்சு, பள்ளத்துக்குள்ளே போயிடுச்சுங்க. அதுக்கு என்ன காரணம்? அது 30 வருஷத்துக்கு முன்னால் கட்டின வீடு பள்ளத்திலே கட்டினாங்க அவங்க. அவங்க வீடு அப்போ மேடாக தான் இருந்துச்சு. அப்போ சாலை மட்டம் உயர உயர என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் பள்ளத்தில் போயிடுச்சு. இப்போ
இப்போ சாலை எப்படி போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சாலை வந்து விதிப்படிங்க, நான் சொல்கிறது எனக்காக சொல்ல வரல, விதிப்படி என்ன சொல்கிறாங்கன்னா சாலையின் மட்டம் உயராமல் தான் சாலையை பராமரிக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்
சாலையோட பராமரிப்பு எப்படி இருக்குன்னா சாலையின் மட்டம் எந்த காரணத்தை கொண்டும் உயரக்கூடாது. அதை வந்து பழைய சாலை மட்டத்தை அளவு தான் நீங்கள் போடணும். அதுக்கேற்ற மாதிரி தோண்டிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போடும்போது தான் சாலைக்கும் மக்கள் வசிக்கிற வீட்டுக்குமான இது இருக்கு இல்லைங்களா, அது பொருத்தமாக இருக்கும், காலத்துக்கு இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா வீடுகள்லாம் வந்து பள்ளத்தில் போய் வீடுகளில் மக்கள் வாழ முடியாத சூழல் ஏற்படும். அப்படின்றது தான் அதில் இருக்க பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதை பல மக்களுக்கு அது ஒரு வருத்தத்தையும் கஷ்டத்தையும் ஏற்பட்டாலும் கூட அவங்க வந்து எதிர்த்து போராடுவதற்கோ செய்வதற்கோ அவங்களுக்கு ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்காங்க.
அப்போ ஒரு சில தெருவுகளில் குடியிருப்போர் நல சங்கம் அப்படின்னு வச்சு அவங்க கொஞ்சம் விஜிலண்ட்டாக இருக்கும்போது அவங்க எதிர்த்து போராடி முறியடிக்கிறாங்க. ஏன் முறியடிக்கிறாங்க அவங்க அப்படின்னா, அவங்க அந்த விஜிலண்ட்டாக இருக்காங்கன்றனால முறியடிக்க முடியுது. இல்லை அரசாங்கமே தன்னால் வந்து செய்யும் அப்படின்னா அரசாங்கம் கான்ட்ராக்டுக்கார எல்லாம் கூட்டு வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு ஒரு கான்ட்ராக்டை ஒப்பந்தத்தை நீங்கள் மலினமாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தான் மலினமாக செய்கிறாங்க. மக்களுக்கு தரமான சாலை போடணுன்ற எண்ணம் எவனுக்கும் கிடையாது. அப்படி யாரும் செய்யவும் மாட்டாங்க. ஏன்னா சாலை போடுவதோ எந்த ஒரு நலத்திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதில் வந்து கமிஷன் எந்த அளவுக்கு அடிக்க முடியுன்றதை தான் யோசிப்பான ஒழிய எந்த அளவுக்கு மக்களுக்கு நல்ல திட்டமாக கொடுப்போம்னு யாரும் யோசிக்கிறது கிடையாது. அதனால் அது ஒரு மிகப்பெரிய சாலை கட்டமைப்பு என்பது மிகப்பெரிய மோசமாக இருக்குது, ஒரு பிரச்சனையாக இருக்குன்றது தான் நான் பார்க்குறேன் சென்னையில்.
சாலை பற்றின பல்வேறு பல்வேறு தகவலை கொடுத்துட்டு இருந்தீங்க. மற்றொரு நேர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.